இன்னைக்கு நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற குக்கர் வெறும் 4990 மட்டும்தான். ஆனா இன்னைக்கு ஆஃபர்ல இதை நாங்க 5 ரூபாய்க்கு நாங்க வைக்க போறோம். அது இல்லாம வெறும் 5 ரூபாங்க, 5 ரூபாய். இந்த அமேசிங்கான குக்கரை அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ள நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ், ஒரு வாஷிங் மிஷின், ஒரு கிரைண்டர் எல்லாமே எங்க ஷோரூம்ல தான் இருக்கும். குக்கர் மட்டும் உங்க வீட்டுக்கு வரும். இதுல நீங்க பொங்கலும் வைக்கலாம், அதை சாமிக்கு படைக்கலாம். திடீர்னு உங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா அந்த குக்கர்லயே அப்படியே உங்க புருஷன் மண்டையை உடைக்கலாம். உடனே உங்க போன் எடுங்க, ஒரே ஒரு மிஸ் கால். மற்றும் இந்த குக்கர்ல கண்ணை மூடி திறத்துக்குள்ள கார குழம்பு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், ரசம் வைக்கலாம். திடீர்னு சொந்தக்காரங்க யாராவது வீட்டுக்கு வந்தா அவங்களுக்கு விஷம் வைக்கலாம். உடனே உங்க போன் எடுங்க, ஒரே ஒரு மிஸ் கால். அது மட்டும் இல்லைங்க, இந்த குக்கர்ல நீங்க பருப்பு வேக வச்சு அப்படிக்கா போயிட்டு இப்படிக்கா வரத்துக்குள்ள ஆவி பறந்துரும். ஆனா அதுக்குள்ள அவசரப்பட்டு குக்கரை திறந்தீங்கன்னா உங்க மூஞ்சி வந்துரும். உடனே உங்க போன் எடுங்க, ஒரே ஒரு மிஸ் கால். நீங்க ஆர்டர் பண்ணி உங்க போனுக்கு ஓடிபி வரத்துக்குள்ள இந்த குக்கர் உங்க வீட்டுக்கு வந்துரும். நீங்க உங்க மாமியார் கிட்ட திட்டு வாங்கினாலும் சரி, உங்க புருஷன் கிட்ட அடி வாங்கினாலும் சரி, இந்த குக்கரை நீங்க வாங்குனீங்கன்னா உங்க குடும்பத்துல எப்பவுமே விசில் பறந்துகிட்டே இருக்கும். ஐயோ. உடனே உங்க போன் எடுங்க, ஒரே ஒரு மிஸ் கால்.